ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனால் இதை பேசலாமா என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த விஷயம் வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்தே இந்த விஷயம் வந்து அவரை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், கேள்வி தான். அதாவது ஒரு பச்சை, அதாவது ஒரு விவரம் தெரிஞ்ச குழந்தை கூட இந்த கேள்விக்கு வந்து இந்த கேள்வி கேட்காது அப்படின்றத எனக்கு ஒரு இது இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் அதெல்லாம் விட்டுருங்க, அது வந்து வேற பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்துனே வரும்போது வந்து ஒரு கமெண்ட் தான் அதிகமாக நான் பார்த்தேன். படம் ரிலீஸே வந்து அவர் டிக்கெட் வந்து அதிகமாக விற்கிது, அதே ஒரு குரல் கொடுக்க மாட்டார், இவர் என்ன பண்ண போறாரு, இவர் என்ன பண்ண, இதுதாங்க ஒரு கேள்வினே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கொஸ்டினாக வந்து கமெண்ட்ல கேட்கறாங்க. இது வந்து மூளை வை- இருக்கவன் போறானா இல்லாதவன் போறானா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போறீங்க, இப்போ நீங்கள் ஒரு சேலரி வாங்குறீங்க, இப்போ சேலரி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட சேலரி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்க அதுக்கு நீங்கள் வேலை செய்யறதுக்கு தான் உங்களுக்கு அந்த சம்பளம் கொடுக்குறாங்க, சும்மா வந்து உட்காந்து சம்பளம் தரல. அப்போ நீங்கள் சம்பளம் அதிகமாக வாங்குறீங்களா, உங்கள் ஓனருக்கு அதெல்லாம் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக தரமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் சம்பளம் அதிகமாக வாங்க, நம்ம சம்பளம் கம்மி பண்ணால் நம்ம ஓனர் கொஞ்சம் லாபம் பார்ப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணம். சரி, உங்கள் சம்பளம் கம்மி பண்ணி வந்தானே, ஏன் இப்போ நீங்கள் இன்னும் சம்பளம் அதிகமாக கேட்டு போறீங்க? கம்பெனியில் ஐம்பதாயிரம் ரூபா ஏன் சம்பளம் வாங்குறீங்க? பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்கலாம்ல, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், ஓகேவா? அதே மாதிரி தான் அவருக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தான் கொடுத்துட்டாங்க, ப்ரொடியூசரும் கொடுத்துட்டாங்க. அது ப்ரொடியூசர் அதை வச்சு இப்படி சம்பளிக்க தான் பார்ப்பா தவிர, வேற இதுக்கெல்லாம் விஜய் காரணம், இதெல்லாம் விஜய் தான் காரணம் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு இதுவே உங்களுக்கு தெரியல. அது அவருடைய படம் இல்லை, அவருக்கு சம்பளம் வாங்கிட்டாரு. அந்த படம் வெற்றி அடிச்சா தான் அவருக்கு பேர், அவர் தோல்வி அடைஞ்சிட்டா புரியுதுங்களா? அது வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த படத்தை வச்சு இந்த அவருக்காக இன்வெஸ்ட் பண்ணதை அவர் எடுக்க தான் பார்ப்பார். எடுக்க வச்சு தான் அந்த அளவுக்கு ஒரு ரேட்டு. அது எல்லா தேட்டர்லும் அப்படி கிடையாது, ஒரு சின்ன தேட்டரில் அப்படி பண்ணுறாங்க தான். ஆனால் எல்லா தேட்டரும் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த கொஸ்டின் இதுக்கப்புறம் கேட்காதீங்க. இதெல்லாம் ஒரு சில்லித்தனமான கொஸ்டின். இதெல்லாம் வந்து ஒரு யோசிக்கவே தெரியாதவன் ஆஹ், போடுற கமெண்ட் தான். அந்த கமெண்ட்லாம் இந்த மாதிரி கமெண்ட்லாம் தேவையில்லையே. நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்கலாம், ஓகேவா? கமெண்ட் பண்ணுறவன் அறிவுபூர்வமான ஒரு கமெண்ட்டாக பண்ணுங்க. இந்த மாதிரி சில்லி சில்ல விஷயத்துக்காக வந்து கமெண்ட் பண்ணி ஒரு சில்லியான விஷயத்துக்குலாம் கமெண்ட் பண்ணீங்கன்னா எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, ஓகேவா?